திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அருளாளர்களுடைய சொற்களை எல்லாம் கேட்டு நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நலமாக வளமாக எந்த விதமான கவலையும் இன்றி எல்லாம் நலமேயாக விளையும், நலமே விளையும், நலமே விளையும் என்று கூறி அகமகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்தில் அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலே திரு ஆமாத்தூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஐந்தாம் திருமுறை 44வது பதிகம். அடியார் பெருமக்களே, திருவதிகை திருவீரட்டானத்தில் சமணர் மொழி பொய் என்று மெய் உணர்ந்த காடவர்கோன் திருவதிகை நகரின்கண் குணபரேஸ்வரம் என்று எடுத்த நாளில் வாகீச திருமுனிவர் திருவெண்ணைநல்லூர் பணிந்து திரு ஆமாத்தூர் இறைவரை தொழுது பாடி அருளியது இந்த பதிகம். அம்மை முத்தாம்பிகை, அப்பர் அழகிய நாதர், அழகிய நாதர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் பார்ப்போம். காமாத்தம் என்னும் கார்வலைப்பட்டு நான் போமாத்தை அறியாது புலம்புவேன்.
ஆமாத்தூரானே ஆமாத்தூரானே என்று அழைத்தலும் தேமா திங்கனி போலே தித்திக்குமே என்று பாடுகிறார். காமாத்தம் காமாத்தம்னா அத்தம் காமமும் பொருளும் ஆகிய, அத்தம் பொருள், காமம் காமமும் பொருளும் ஆகிய கார் வலையிலே பட்டு போகும், கார் வலையிலே பட்டு கட்டு போகும் நெறியை, நல்ல நெறிக்கு நாம் போகணும்ல, அந்த போகும் நெறியை அறியாமல் புலம்புகின்ற அடியேன். போகும் நெறி தெரியல எனக்கு, நல்ல நெறி தெரியல, நான் காமத்திலும் பொருளிலுமே நான் வலைப்பட்டேன், அந்த வலையிலே பட்டுவிட்டேன். போகும் நெறியை அறியாமல் புலம்புகின்றேன். அப்படிப்பட்ட அடியேன் ஆமாத்தூர் அரணே என்று அழைத்தலும் தேமாவின் இனிய கனி, அதாவது இங்க தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிளங்கனி, கருவிளங்கனி என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதில் தேமாங்கனி, தேமாவின் இனிய கனி போலே பெருமான் எனக்கு தித்தித்தான் தித்தித்தான். காமாத்தம் என்பது காமமும் பொருளும் என்று, காமம் அர்த்தம் என்று கொண்டு காமத்தையே பொருளாக கொண்டு, காமந்தான் எல்லாம் அதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி காமத்தையே ஒரு பொருளாக கொண்டு என்று காண்க. கார் வலைன்னா என்ன? அறியாமையாகிய அறியாமையினாலே செய்யக்கூடிய வலை. போமாத்தை, போமாத்தை என்றால் போகின்ற வழி. அந்த போம் ஆற்றை, ஆறுன்னா வழி இல்லையா, போம் ஆற்றை என்பது இங்கே போமாத்தை என்று வந்தது, திரிவு வந்தது. தேமாந்திங்கனி மிக இனியான மாங்கனி, மிக இனிமையான மாங்கனி. புலம்புவேனாகிய நான் அழைத்தலும் அது தித்திக்கிறது. எப்படி தித்திக்கிறது? தேமாங்கனியைப் போல தித்திக்கிறது. இந்த கார்காலத்தில் இருக்கக்கூடிய மாங்காய் இளிக்குமா புளிக்குமா? புளிப்பு தாங்காதல்ல, அது மாதிரி அல்ல. இது நல்ல காலத்திலே நல்ல அருமையாக பழுத்த அந்த தேமாங்கனியை போல பெருமான் எனக்கு தித்தித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆக நான் புலம்புவேன், அடியனுக்கு போகிற வழி நல்ல வழி தெரியலையேன்னு சொல்லி புலம்புகிறேன். நான் அவனை நினைத்தால் எனக்கு தேமாங்கனி போல இனிக்கின்றான் என்கின்றார். பாடலை நாம் பாடி மகிழ்வோம். காமாத்தம் என்னும் கார்வலை பட்டு நான் போமாத்தை அறியாது புலம்புவேன். ஆமாத்தூரானே என்று அழைத்தலும் தேமாத்திங்கனி போல தித்திக்குமே தித்திக்குமே தித்திக்குமே.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், திரு ஆமாத்தூர் செல்வோம். அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த முத்தாம்பிகையுடன் அமர் அழகிய நாதரை பணிந்து அப்பர் பெருமான் செய்கின்ற அந்த உழவார பணி, நாமும் அந்த என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற உள்ளத்து உணர்வோடு நான் கோவிலை தூய்மையாக வைத்து அங்குள்ள பெருமானை புகழ்மாலை பாடி நலம்பல பெறுவோம், வளம்பல பெறுவோம், நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.